ஐயா, நீங்க அம்மா ரூமுக்கு போங்க, இதோ வந்துட்டேன்.
அம்மா ரூம் நீ முதல்ல அம்மா ரூமுக்கு போ.
வாங்க.
அம்மா, நேற்று உங்ககிட்ட நான் முட்டாள்தனமா நடந்துகிட்டேன், என்ன மன்னிச்சுக்க.
சேகர்,
ஆமாம்மா, உன் வேதனை என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. வெளியில எனக்கு 1000 தொல்லை இருக்கலாம், அதெல்லாம் நான் வீட்டுக்குள்ள காட்டியிருக்க கூடாது. நான் ஒரு படிச்ச முட்டாள்மா, என்ன மன்னிச்சிரு பிளீஸ்.
சேகர், நீயா என் மகனா இப்படி பேசுறது?
நேத்து வரைக்கும் நான் எப்படியோ, இனிமே என்னைக்கு நான் உன் மகன் தான். மகனா இருக்கிறது மட்டும் இல்ல, நல்லவனா வாழ்ந்து காட்டி நம்ம குடும்ப பெருமையும் வாழ வைக்கிறேன்.
நான் வேண்டியது தெய்வமெல்லாம் என் குடும்பத்தை காப்பாத்திருச்சு. சேகர், இப்படி எல்லாம் நடக்குன்னு எனக்கு தெரியும். உன் ஜாதகப்படி குரு இன்னைக்கு பேந்துட்டான்.
அம்மா, உனக்கு காலுக்கு தடவை நல்ல மருந்தா வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நம்ம ஊர்ல கிடைக்காது, இம்போர்ட் பண்ணேன். காலக்காமி நானே தேய்ச்சி விடுறேன். ஓ ஓ
அப்பா, உங்களை பார்த்து பயந்து நானும் பொம்மை மாதிரியே இருந்தேன். இனிமே நீங்க நல்லப்பா, நான் ஆடுவேன், பாடுவேன், சிரிப்பேன்.
இனிமே நானும் சிரிப்பேன். டிரைவர், எனக்கு எத்தனை குழந்தைங்க? ஏங்க முழிக்கிற?
ரெண்டு.
யாராரு?
மூத்த பையன் மோகன், ரெண்டாவது பொண்ணு சாந்தி.
ரெண்டு பேருக்கும் தானே நான் பொம்மை வாங்கினேன்.
ஆமா.
நான் வாங்கும் போது நீ பாத்தில்ல?
ஆமாங்க.
போய் மோகனை கூட்டிட்டு வா. போயா.
பாத்தியாடா, உன் பொண்டாட்டி உன்னை பார்த்து அசந்து போய் நிக்கிற.
பொண்டாட்டி பேசு, அசர வச்சுட்டேன்.
சாந்தி, நான் உனக்கு வாங்கிட்டு வந்த பொம்மைய உங்க அம்மா கிட்ட காமிச்சியா?
அம்மா, இதோ அப்பா வாங்கிட்டு வந்தாரு.
லட்சுமி, லட்சுமி, நீ ஏன் பக்கத்துல நிக்கிற? லட்சுமி, இனிமே நீ எனக்கு புத்தி சொல்ல வேணாம். நான் திருந்திட்டேன், நல்லபடியா நடந்துக்குவேன்.
நான் தினமும் கடவுள்கிட்ட இதைத்தாங்க வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஆமா, நான் சொன்ன மருந்த வாங்கிட்டு வந்தீங்களா?
நீ வேற மருந்து சொன்னியா?
அதான்டா இம்போர்ட் பண்ணியே அந்த மருந்து தான் சொல்றா. லட்சுமி, மருந்து வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லம்மா, என் கால்ல அவனே தேய்ச்சி விட்டான்.
எங்க அம்மா
இப்படி கலகலப்பா இருக்க வேண்டிய குடும்பம் எப்படி எல்லாம் ஆயிடுச்சு.
அத்தான், என்ன உருன்னு உட்காந்துருக்கீங்க? அதான் குரு பேந்துட்டானே.
ஆமாமா, பாவி குரு பிறந்து எங்கேயோ போயிட்டான், சிஷியன் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான்.
என்ன உளறீங்க? சீக்கிரமா எந்திரிச்சு குளிக்க போங்க. இந்த குடும்பத்தை பொறுத்த மட்டும் இன்னைக்கு ஒரு நல்ல நாள்.
ஆமா, குடும்பத்துக்கு நல்ல நாள்ல நான் குடிச்சிட வேண்டித்தான். இந்த
எங்க போறீங்க?
எங்க எங்க பாத்ரூம்?
பாத்ரூம் இங்க.
ஆமா, பாத்ரூம் பின்னாடி சமையல் கிட்டாது. கழுவே மாட்டான். அவன் போட்ட பிரஷ் எத்தனை வாயோ கர்மண்டா.
என்னங்க என்னங்க என்ன இது? நான் இல்லாம கதவு சத்துறீங்க? அப்புறம் யார் உங்களுக்கு என்ன தேய்ச்சி விடுறது?
நீங்க எனக்கு என்ன தேய்ச்சி விடுறதா? இது என்ன அநியா? நீ போ, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன இது அநியாயமா? என்ன பேசுறீங்க? கஷ்டம் எல்லாம் தீர்ந்தது என்ன தேய்ச்சி முழுகிறத விட்டுட்டு நானுங்க. ஏன் எங்கே இருக்கிறீங்க? வாங்க.
ஐயோ பாவம் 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 பாவம்.
நான் உங்களுக்கு என்ன தேய்க்கலன்னா தான் பாவம். உட்காருங்க.
இப்படி செஞ்சா என்ன?
எப்படி?
நீ என்கிட்ட எண்ணெய் கொடுத்துருவியா? படபடன்னு கீழே போவியா? குழந்தைகளை தர தரன்னு கூப்பிடுவியா? தர தரன்னு அவங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவியா? நான் அதுக்குள்ள எண்ணெய் தேய்ச்சி முழுகிட்டு வந்துருவான். எப்படி ஐடியா?
நல்லா இல்ல.
இத பாருங்க, நீங்களும் குழந்தைதான், உங்களுக்கு தேய்க்க தெரியாது.
ஏன் கேட்க தெரியாது? நான் எத்தனை பெண்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுருக்கேன். மாலாவுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுருக்கேன், கீழாவுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுருக்கேன், ஷீலாவுக்கு எண்ணெய் தேய்ச்சி.
ஓ, அந்த சனி எங்களுக்கு தான் தலைமுடியாச்சே.
முழுகலையே. அந்த சனி எல்லாம் உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்க. இங்க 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 எல்லாம் நான் தலை முழுகுனா தான் அந்த பாவம் எல்லாம் போகும். அது வரைக்கும் நீ என்ன தொட வேண்டாம். இந்த ஐடியா எப்படி?
ஓ, அத சொல்றீங்களா? சரி சரி, சீக்கிரம் குளிச்சிட்டு வாங்க, அப்புறம் பேசிக்கிறேன்.
நல்ல வேளை இன்னைக்கு ஒரு புது புடவை கட்டிக்கோன்னு சொல்லலான்னு இருந்தேன், நீயே கட்டிட்டு வந்து நிக்கிறியே. இத பாருமா, என் பிள்ளைக்கு பால் பாயசம்னா ரொம்ப பிரியம், கொஞ்சம் நிறைய வைக்க சொல்லுமா.
என் புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கும் தெரியும்.
நான் எதுக்காக சொல்றேன்? அடாடி, ஏன் என்ன பேச விட மாட்டேங்கிற? அலமேலு அலமேலு, இங்க வா. இத பாரு, இன்னைக்கு ஐயா பேர்ல எல்லா கோவிலுக்கும் அர்ச்சனை செய்யணும். அதுக்கு வேண்டிய சாமான
எல்லாம் அப்பவே வாங்கி வச்சாச்சுமா. நம்ம சின்னம்மாவே சாயங்காலம் எல்லா கோயில்களுக்கும் நேரா போய் அர்ச்சனை பண்ண போறாங்க.
என்னது வள வளன்னு பேசிட்டே இருக்கீங்க? நான் போன் பேசுறது தெரியல. சரசு, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர மாட்டேன். எங்க வீட்டுல குரு பேந்துட்டான். யார் பேந்ததுன்னு தெரியல, உங்க அப்பா தான் பேசிருப்பாரு. இன்னைக்கு வட பாயசம் தடபுடலு. ஏய், எனக்கு லீவ் சொல்லிடுறி. டாடா.
மோகன், இன்னைக்கு நீ கிரிக்கெட் மேட்ச் போல?
நான் போல பாட்டி, டிக்கெட் ஃப்ரெண்டுகளுக்கு கொடுத்துட்டேன்.
ஏன்பா?
இன்னைக்கு முழுதும் அப்பா கூடவே இருக்க போறேன். நாளைக்கு அப்பா கூடவே சேர்ந்து மேட்சுக்கு போறேன். அங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் பார்த்து அப்படியே அசந்துடுவாங்க.
இது என்னடா புது ஸ்டைலு?
இது அப்பா ஸ்டைல்.
அப்பா, டம்பாச்சேரி மாதிரி இருக்கிற வீட்டை குட்டிச்சுவராக்கி வச்சிருந்தியப்பா. நீ நல்லபடியா திருந்திட்டேன்னு நினைச்சு எத்தனை உள்ளங்கள் சந்தோஷப்படுது பாத்தியா? இந்த சந்தோஷமெல்லாம் பொய்ன்னு அவங்களுக்கு தெரிஞ்சா? அப்பா, என்னையே நீ எப்ப வருவ, எங்க போன?
வேலாலே விழிகள் என்று ஆலோலம் இசைக்கும் திருநூலாலே இடையில் மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும், மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும்.
மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும். பட்டுச்சேலையில் மின்னும் பொன்னிழை பாவை மேனிலாடும், தொட்டு தாவிட துள்ளும் என் மனம் கட்டுக்காவலை மீறும். பூவண்ண கூந்தல் என் மஞ்சமானால், பூவண்ண கூந்தல் என் மஞ்சமானால். மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும்.
மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும்.
வேளாளே விழிகள் இன்று ஆலோலம் இசைக்கும்.
திக்கும் ஒரு முத்து பூச்சரம் தத்தைக்கே தரவென்று சித்தம் சொன்னது தேகம் வந்தது நித்தம் ஆயிரம் உண்டு.
கூடுங்கள் எல்லோ பெண் உள்ளம் சொல்லும்.
மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும்.
மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும். வேளாளே விழிகள் இன்று ஆலோலம் இசைக்கும் திருநூலாலே இடையில் மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும்.